ஏரியாவில் நடந்திருக்குது. அதுக்காக எல்லாரும் அந்த மாதிரி எதிர்பார்க்காதீங்க. அந்த ஐந்தாம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் இவருக்கு இருக்கும். பிள்ளைகள் வந்து முதல் குழந்தை பிறந்த உடனே இவருக்கு வந்து சொத்து சுகம் சேரும். மனைவியின் மூலியமாக அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த சிம்மலக்கணம் சிம்மலக்கணுக்கு சிம்மலக்கணத்துக்கு ஐந்திலே சுக்கிரன் இருந்தால் அந்த பலன்கள். அதே போன்று கன்னி லக்னம் லக்னத்துக்கு ஆறிலே சுக்கிரன் இருந்தால், கும்பத்திலே சுக்கிரன் இருந்தால் இவர்கள் வந்து வேலையாட்கள் மூலியமாக பணத்தை ஈர்க்கக்கூடிய அமைப்பு இவர்கள் இருக்கும். சித்தம்மா சின்னம்மா சின்னம்மா இருந்தால் அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கலாம். இவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டா நல்லது. வேலையாட்கள் மூலியமாக அந்த வரு பணங்கள் வருமானம் வரும், நல்லா பணம் சேரும். வீட்டு வாடகை இவர்கள் அந்த வீட்டு வாட வாடகை வந்து அதிகமாக வரும். பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி விட்டு பத்து வீடு, ஐம்பது வீடு, இருபது வீடு, நூறு வீடு இந்த மாதிரி கட்டி வாடகை வாங்குறாங்க. இந்த வாடகை வட்டி பணமும் வாங்குவாங்க. இந்த மாதிரி வந்து லக்னத்துக்கு ஆறிலே சுக்கிரன் இருந்தால் இந்த பலன்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று வந்து துலா லக்னம் மேஷத்திலே சுக்கிரன் ஏழாம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு வந்து திருமணம் திருமணம் என்பது நல்ல ஒரு காதல் வயப்பட்டு ஆசைப்பட்ட பொண்ணை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. மனைவியானவன் அழகாக வருவதற்கான வாய்ப்புண்டு. துலா லக்னம் லக்னத்துக்கு ஏழிலே சுக்கிரன் இருந்தால் மனைவி வந்தப்புறம் பணம் வந்து இவங்களுக்கு பணம் சேரும், பணம் காசு சேரும். சமுதாயத்திலே வந்து நண்பர்கள் மூலியமாக பணம் வரும். இவர் வந்து ஆடம்ப இவரும் ஆடம்பர பிரியர். இவர் வந்து எப்பயுமே வந்து நாலு பேர்த்துக்கு வந்து எடுப்பாக தெரிவார். நல்லா ஜம்முன்னு அப்படியே ராஜா மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அடுத்தவர்களுக்கு வந்து இவனுக்கு என்னப்பா பெரிய பணக்காரன் அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு இந்த இருப்பார். அதே மாதிரி விருச்சிக லக்னம் லக்னத்துக்கு எட்டிலே மிதுனத்திலே சுக்கிரன் இருந்தால் இவர்கள் வந்து மனைவி பேரில் ஒரு இன்சூரன்ஸ் போடணும், போட்டால் தான் நல்லாயிருக்கும். இவர்கள் வந்து பெண்களால் அவமானத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட களத்திரங்களை நாடி சென்று பெண்களால் அவமானம் படுவார்கள். பணத்தை வந்து அடுத்தவங்கிட்ட தன் பணத்தை அடுத்தவங்கிட்ட கொடுத்துட்டா சீக்கிரமாக வாங்க முடியாது. மனைவி பேரில் ஒரு அந்த இன்சூரன்ஸ் ஆயில் காப்பீடோ இந்த மாதிரி போட வேண்டும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் இருந்தால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும்.
விபத்துக்குள்ளாக நேரிடும். வண்டியின் மீது கடன் படுவார். நிறைய கடன் பட்டு அந்த கடன் மூலியமாக, பணத்தின் மூலியமாக, பெண்கள் மூலியமாக அவமானங்களை சந்திப்பார். அதே போன்று தனுசு லக்னம் ஒன்பதிலே தனுசு லக்னம் ஒன்பதிலே வந்து சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு வந்து குலதெய்வ அருள், பெண் குலதெய்வத்தினுடைய அருள் மிகவும் அருமையாக கிடைக்கும். இவருடைய மனைவி வந்தவுடனே அந்த குலதெய்வ அருள் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் வச்சுங்க, ஒரு லட்சுமி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா வெள்ளிக்கிழமைனா இவர்களுக்கு வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். தந்தையின் மூலமாக பணம் சேரும். ஆன்மீக குருமார்களின் மூலமாக பணம் சேரும். ஏதோ ஒரு வகையில் அவர்கள் ஆசீர்வாதம் இவர்களுக்கு கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தின் மூலியமாக இவர்களுக்கு பணம் சேரும். தனுசு லக்னம் ஒன்பதிலே குரு இருந்தால், ஒன்பதிலே சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு மிகவும் சிறந்ததாக இருக்கும். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வந்து ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ சென்று ஐஸ்வர்யலட்சுமி, தனலட்சுமி என்று சொல்லக்கூடிய பாக்கியலட்சுமி என்று சொல்லக்கூடிய அந்த மகாலட்சுமிகளை வழிபட்டால் மிகவும் நல்லதொரு பணம் சேர்வதற்கு வாய்ப்புகள், அந்த பாக்கியம் கிடைக்கும். அடுத்ததாக வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு பத்திலே சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு வந்து தொழில் மூலியமாக ஏகப்பட்ட வருமானம் வரும். இவர்கள் வந்து தொழிலுக்கு வந்து மனைவியை பார்ட்னராக கூட்டாளியாக சேர்த்து கொண்டால் அல்லது மூத்த சகோதரியோ அத்தையோ கூட்டாளியாக சேர்த்து கொண்டால் தொழிலுக்கு நல்ல தொழில் நல்லபடியாக அமையும். தொழிலில் வந்து அந்த ரொட்டேஷன் இருக்கும். பணம் வந்து வரவு செலவு அதிகமாக புழங்கும், செலவு குறைந்து வரவு அதிகம் அதிகரிக்கும். ஒவ்வொருத்தருக்கு வந்து கையிலேருந்து பணம் போயிட்டே இருக்கும், வரவு வந்து கம்மியாக இருக்கும், செலவு அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த பத்திலே சுக்கிரன் இருந்து அந்த மகர லக்னத்திற்கு அந்த ஜாதகருக்கு வந்து பத்திலே சுக்கிரன் இருந்தால் வரவுக்கு அதிகமாகி செலவுகள் தொழிலிலே வரவுகள் அதிகமாக இருக்கும், லாபங்கள் கொளிக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு வந்து பதினொன்றிலே சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு வந்து ஆசைகள் வந்து எல்லா ஆசைகளும் நிறைவேறும். ஒரு உல்லாச பயணம் போகிறதோ, என்னென்ன ஆசைகள் வைத்திருக்கோம், வெளியூரில் போய் தங்கணும், டூர் போகணும், அடிக்கடி டூர் போகணும், இப்படியெல்லாம் ஒரு ஆசைப்பட்டிருந்தா அது வந்து அடிக்கடி போயிட்டு வருவாங்க. நினைத்ததை ஆசைப்பட என்னென்ன ஆசைப்படோ அதெல்லாம் வந்து அடையக்கூடிய அந்த பாக்கியம் வந்து இந்த கும்பலக்கணத்துக்காரருக்கு பதினொன்றிலே சுக்கிரன் இருந்தால் நடைபெறும். இவர்களுக்கு வந்து மூத்த சகோதரி வந்து கண்டிப்பாக வந்து இவர்களுக்கு வந்து ஆதரவாக இருப்பாங்க.
வெளியூர் மூ வெளியூர் வெளிமாநிலங்கத்தில் இருந்து பண வருவாய்க்கான அந்த ஒரு நல்ல தொடர்பு ஏற்படும். அது வந்து அந்த பிஸ்னஸ் வைக்கிற இடத்துல வந்து ஒரு பெண் மூலியமாக அந்த ஒரு நல்ல ஒரு தொழில் அமையும், தொழில் மூலமாக லாபம் அமையும். அதே போன்று மீன லக்னம், மீன லக்னத்திற்கு பன்னெண்டிலே சுக்கிரன் இருந்தால் இவர்கள் வந்து வெளிநாட்டு பணத்தை இந்த பணம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. வெளிநாட்டு பணத்தை வந்து நம்ம இந்தியாவுக்கு அனுப்பி அதன் மூலிமா வந்து என்ஆர்ஐ பணத்தை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதன் மூலிமா வருமானத்தை ஈட்டுவார்கள். வெளிநாட்டு தொடர்பை தொழில் ஆடம்பரம் வெள்ளி நாணயங்கள், பட்டு சீலைகள் வந்து புதுசாக வந்து பருத்தி தயார் பண்ணி ஆடைகள் தயார் பண்ணுறது, பெரிய பெரிய ஜவுளி மில்கள், சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளி நகைகள், வாசனை திரவியங்கள், இந்த மாதிரி பெண்களுக்கு உண்டான அழகு சாதன பொருட்கள், சென்ட்டு, ஷாம்பு, இந்த மாதிரியெல்லாம் வந்து பெரிய அளவில் வெளிநாடுக்கு வெளிநாட்டிற்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியோ அல்லது இறக்குமதி பண்ணியோ அதன் மூலியமாக ஒரு கடை வைத்து மிகவும் லாபகரமான ஒரு வருமானத்தை பார்ப்பார்கள். இந்த மாதிரி வந்து இந்த பன்னெண்டு லக்னக்காரர்களும் சுக்கிரன் வந்து நான் சொன்ன மேற்கொண்ட இந்த இன்னும் நிறையா இருக்கிறது. அடுத்ததுக்காக வந்து பண்டிட் வந்து கிளாஸ் நடத்துவார், அதனால் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். சுக்கிரன் என்றாலே வந்து சுக்கிரனுக்கு வந்து பொதுவாக வந்து அந்த ஒரு சின்னம் என்று எடுத்துக்கொண்டால் ஐங்கோணம், ஐந்து ஐந்து கோணமாக இருக்கும். சதுரம், வட்டம், முக்கோணம், ஐங்கோணம், இதுதான் வந்து அதனுடைய வந்து சிம்பல். அதே போன்று அதற்குண்டான வாகனம் வந்து சுக்கிர பகவானுக்கு வாகனம் வந்து கருட கருட வாகனம், கருட பட்சி வாகனம் தான் வந்து அவருடைய வாகனம். சுக்கிரனுக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். ஆட்சி வீடுகள் ரிஷபம், துலாம், பகை வீடுகள் வந்து கடகமும் சிம்மமும் வரும். நட்பு கிரகங்களாக நட்பு கிரகங்களாக புதன், சனி, ராகு, கேது வரும். சூரியன் சந்திரனும் பகை கிரகங்களாக வரும். கன்னியிலே நீச்சம், மீனத்திலே உச்சம், மகரம், கும்பம், மிதுனம் இவைகள்லாம் வந்து நட்பு வீடுகள். இப்படியெல்லாம் பல காரகத்துவங்கள் இருக்கின்றன. இதற்கேற்றாற் போல அதை அனுசரித்து பலன்களை சுக்கிரன் வந்து நான் சொன்னதும் நடக்கும். அதற்கு மே மேற்கொண்டு எங்கெங்கே இருக்குதோ நட்பா பகையா இந்த மாதிரி பல வகையிலே ஆராய்ச்சிகள் செய்து அந்த சுக்கிரனை கணக்கு போட்டு பலன் சொல்லணும். சுக்கிரனுக்கு உண்டான அந்த மொழி வந்து எடுத்துக்கிட்டால் சமஸ்கிருத மொழி. சமஸ்கிருதம் வந்து இந்த சுக்கிர பகவான் பலமாக திக்பலம். லக்னத்திற்கு நான்கிலே சுக்கிரன் இருந்தால் சமர்க்கு சமஸ்கிருத சொற்கள் வந்து நல்லா இவர்களுக்கு வாயில் வந்து நல்லா விளையாடும், நல்லா வந்து மனப்பாடமாகும். ஏன்னா லக்னத்துக்கு நான்கில் வந்து திக்பலம், சூரியனும் சந்திரனும் திக்பலம். சமஸ்கிருதம் வந்து வந்து நல்லா வரும். உதாரணமாக எடுத்து என்னையும் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நான் நான்குல சுக்கிரன், சமஸ்கிருதத்தில் டிகிரி வாங்கியிருக்கிறேன், படிச்சிருக்கிறேன், எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும், பேசவும் தெரியும். மந்திரங்கள் இதுக்குன்னா அந்த இந்த இருக்கிற அந்த கிரகங்கள் அந்த இது கொடுக்கிறது.
ஐயா, கடக லக்னம் சிம்மத்தில் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன்.
ஆ ம் சுக்கிரன் கொஞ்சம் பகை தான்.
கடக லக்னம் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன்.
அதாவது வந்து உங்களுடைய அண்ணனோட அக்காவோட தொடர்பு ஏதோ ஒன்று கொடுக்கல் வாங்கல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் சுமாரான பலன் தான் நடக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லலாம் பலன், முழு பலன் கிடைக்காது. நீங்கள் ஆயிரம் ரூபா வ வர வேண்டியது எதிர்பார்த்தா வராது. ஐநூறுரூவா நானூறு இப்படி தான் வரும். எப்படி இருக்குது?
என் பையனோட ஜாதகம்.
ஆ சரி, இப்படி தான் இருக்கும். படிச்சுட்டு சின்ன பையனா? ஆ சரி, பெரிய பெரிய ஆனால் கூட வந்து இப்படி தான் இருக்கும். அதனால் வந்து அக்கா இருந்தால், அந்த பையனோட அக்கா இருந்தால் அவர் கூட இணக்கமாக போக சொல்லணும்.
மொத பையன்.
மொதல் பையனா? அப்போ பெரிய மக சித்தப்பா உங்களுக்கு அண்ணன் இப்படி இருக்கார்ல, அண்ணா இருக்காரா உங்களுக்கு? அவங்களுக்கு அப்போ அவன் அண்ணன் குழந்தை அக்காவோ இருந்தால் இவனு உங்கள் பையனுக்கு அக்கா தானே, அக்காவோ அண்ணனோ ஆகும் இல்லையா? அவங்களோட கூட நீங்கள் ஒரு இணக்கம் அவங்களோட அனுசரித்து போகணும். பெரிய ஆக அனுசரிச்சுட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் லாபங்கள் வந்து அவங்க மூலிமா ஒரு ஐடியா, தொழில் ஐடியாவோ இல்லை அவங்க பக்கத்தில் இருந்தாலும் ஒரு அதிர்ஷ்டங்கள், பண வருவாய் வரக்கூடிய அமைப்பு நடக்கும். அது சொல்லி வைங்க. ம் ஆ அண்ணா அக்கா மூத்தவர் பையனுக்கு யாராக இருந்தாலும்
ஆமாம், மூத்த மூத்தவர். ஆமாம்,
அக்கா அண்ணன், அது கூட பிறந்தவராக இருந்தாலும் சரி, பெரிய மக்கா சின்ன மக்கா வயசில் மூத்தவராக இருக்கணும், ரைட்டு, பங்காளி வகையில் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
பெரியம்மா பிள்ளைங்களா இருந்தால் கூட.
இப்படி வந்து சுக்கிர பகவான் வந்து குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்குன்னு சொல்வார்கள். அது வந்து ஒருவருக்கு இளையம் இளம் வயதிலே வந்து சுக்கிரதசை நடந்துச்சுன்னா அவர்கள் வந்து கெட்டு போயிடுவாங்க. நல்லா இருக்கும், ஆட்சியில் இருக்கும், வந்து மேச லக்கணமாக இருக்கும், வயசு வந்து ஒரு இருபது வயசில் சுக்கிரதசை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இருபதுலேருந்து நாற்பது வரைக்கும் சுக்கிரதசை நடக்கும். அவர்களுக்கு வந்து நல்ல வருமானம் வரும், கூட்டாளி வரும், க திருமணமாகும். திருமணம் ஆன உடனே மனைவி மூலியமாக வசதியான பொண்ணு கிடைக்கும், மாமனார் வீட்டிலேருந்து நல்லா வந்து பொருள் கிடைக்கும், சொத்து சுகம் கிடைக்கும். ஆனால் குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும்ன்றது போல் அந்த சுக்கிர திசையில் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுவார். நல்லா குடிப்பார், நல்லா என்ஜாய் பண்ணுவார், சூதாடுவார், எல்லாமே நடக்கும். அதில் இழந்துருவார். பணத்தை வந்து இழந்ததுனால அவர் கெட்டு போயிடுவார். அது குடும்பத்தை கெ அப்புறம் அந்த வெளியே போகும்போது குடும்பத்தை கவனிக்க தவறிடுவார். பணத்தை வந்து தண்ணி போல், சுக்கிரனே தண்ணி கிரகம், தண்ணி போல் தண்ணிக்கே செலவு பண்ணுவார். செலவு பண்ணி இழந்துடுவார். அப்போ வந்து என்னமாகும், குடும்பம் கெடும். அதைத்தான் வந்து அந்த காலத்தில் வந்து இளம் வயதில் குட்டி சுக்கிரன் வந்தால், சுக்கிரதசை வந்தால் குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் என்ற ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். சுக்கிரன் வந்து பொதுவாக வந்து திக்பலத்தில் இருந்தால் நல்லது.
நீச்சமாகக்கூடாது. நீச்சமாகிடுச்சுன்னாவே அந்த சுக்கிரன் வந்து பலன்கள் குறைவு தான் எடுத்துக்கணும். இப்போ வந்து சிம்ம லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரெண்டிலே சுக்கிரன் கன்னிலே சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு வந்து தொழில் வந்து சரியாக வந்து அமையாது. பெரிய பெரிய திட்டங்கள் போடுவாங்க, ஆனால் தொழில் அமையாது. தொழில் மூலிமா அப்படியே அமைஞ்சாலுமே வருமானங்கள் அமையாது. சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு விடுகிறார். பத்து கூடிய சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறதுனால அந்த தொழில் வகையில் பணத்தை வந்து சம்பாதிக்க முடியாது. நூறுரூவா முதல் போட்டால் வந்து ஒன்றுக்கு டபுள் எடுக்கணும்னு கணக்கு போடுவாங்க. வியாபாரிகள்லாம் வந்து ஐம்பது போட்டால் ஐநூறு எடுக்கணும், ஆயிரம் எடுக்கணும் கணக்கு போடுவாங்க. இல்லை அசலாவது எடுக்கணும்பாங்க. அது தேர்றதே சிரமமாக இருக்கும். அதனால் வந்து அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த வீடுகளை வைத்து ஆராய்ச்சி செஞ்சு தான் பலனை சொல்ல வேண்டும். இது சொன்ன மேற்கொண்டு நான் சொன்னது எல்லாமே பொது பலன்கள், நடக்கும், நடக்காமலாம் போகாது. இப்படியெல்லாம் வந்து சுக்கிரனை வைத்து பலனை சொல்ல வேண்டும். இதை சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சுக்கிரன் சம்பந்தப்பட்டு சொல்கிறேன்.
ஐயா, சிம்ம லக்னத்துக்கு எட்டுல
சிம்ம லக்னத்துக்கு எட்டில் சுக்கிரன், மீனத்திலே வந்து சுக்கிரன் உச்சமாக தான் இருக்கார். தொழில் மூலம் அவமானப்படுவார். தொழில் வந்து ஏற்படுத்தி அதில் வந்து வெற்றி அடைய முடியாது, அவமானங்களை சந்திப்பார். தொழில் வந்து சரியாக அமையாது. அமைஞ்சாலுமே இவர்களுக்கு வந்து அதில் ஏதோ ஒரு கண்டங்கள் தண்டங்கள்னால் தொழில் சரியாக அமையாது, கடன் படுவார், அவமானப்படுவார், சரியாக வந்து தொழில் அமையாது.
வாழ்க்கை வாழ்க்கை
ஆ வாழ்க்கையா குடும்பம் என்று குடும் ஆ பொண்டாட்டி மூலம் சண்டை சண்டையாக தான் இருக்கும்.
பொண்ணு
பொண்டாட்டி கூட சண்டையாக தான் இருக்கும்.
சிம்ம லக்னங்கிறது பொண்ணுங்களா?
சிம்மலக்கணம் ஆனா பெண்ணா? பொண்ணா? பொண்ணு என்றால் இவர்களுக்கு தொழில் அமையாது. இவர்களுக்கு வந்து இந்த இந்த எழுத்துத்துறை தம்பியெல்லாம் ஒத்து வராது. தம்பி தம்பி இளைய சகோதரர் இருந்தால் அவருக்கு இவருக்கு சண்டை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஆணாக இருந்தால் முதல்ல சொன்ன பலன், ஆம்பளையாக இருந்தால் சுக்கிரன் எட்டில் இருந்தால். பொண்ணாக இருந்தால் தம்பி கூட அடிக்கடி சண்டை வரும், தம்பிக்கு இவருக்கு ஒத்து வராது. அதே மாதிரி இவர்கள் வந்து ஒரு சிறிய சிறிய தவறு செஞ்சு அனுபவ கர்ம காரியங்கள் செய்கிற அளவுக்கு குடும்பத்தில் இவர் பிறந்தப்புறம் குடும்பத்தில் கர்ம காரியம் நடக்கும். இவர் பிறந்த உடனே குடும்பத்தில் அண்ணனோ அம்மாவோ மூத்த சகோதரியோ சொந்தத்தில் நெருக்கமானவங்க இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி நடக்கும்.
வாழ்க்கை வாழ்க்கை
ஆ வாழ்க்கை அதுதான் வாழ்க்கை வந்து எட்டில் சுக்கிரனுங்கும் போது அந்த போகத்தை அனுபவிக்க, போகம்னா சொன்னால் போகத்தை அனுபவிப்பதில் தடை ஏற்படும். போகம்னா தெரியுதா? சம்சார வாழ்க்கை ஆம்பளையாக இருந்தால். பொம்பளையாக இருந்தால் சம்சாரன் வாழ்க்கை, கணவன் வாழ்க்கை சரியாக அமையாது. காமத்தில் ஈடுபடுவது குறைவாக இருக்கும். இல்லைண்டா ஒன்றுக்கு மேற்பட்டு ஏற்படுத்தி கொண்டு அவமானத்தை சந்திப்பார், நிலையானதாக இருக்காது. இப்போ குடும்பம் என்றால் கணவனோடு மனைவியும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும். ஆனால் பெண்ணாக இருந்து சுக்கிரன் வந்து எட்டில் மீனத்தில் இருந்தால் அந்த பொண்ணு கெட்டு போயிடுவா. ஓப்பனாக நீங்கள் கேட்டது சொல்கிறேன், ஓப்பனாக கெட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் அமைஞ்சாலும் அதில் வந்து குடும்ப தகராறு தான் ஏற்படும். ம் சரி, இப்படியெல்லாம் வந்து சுக்கிரன் சுக்கிரனை வைத்து பரிகாரம்
மீன ராசியில மூணு நட்சத்திரம் இருக்கு.
ஐயா நீங்கள் பேசும்போது தடை பேச வரேன். நான் இத்தனை நாள் பேசுவீங்களா? எந்த மேடையில் வந்து குறுக்கிட்டுருங்கன்னா குறுக்கிடுங்க, சொல்லுங்கள், சொல்கிறதான் சொல்லுங்கள், அது கிராஸ் ஆகும். மீனத்தில் வந்து சுக்கிரன் இருக்கும்போது தெப்ப குளத்தில் போய் மீனுக்கு வந்து பொரியா கடையிலே மீனுக்கு தீனி போட சொல்லுங்கள் அந்த பொண்ணை. இது நல்ல பரிகாரம். ஆ கடலுக்கும் போகலாம், கடலுக்கும் போகலாம். தெப்ப குளத்தை தேடி பிடிச்சி தான் போய் ஆகணும். இப்போ குளத்தை இப்போ கிணத்துக்கும் போடலாம், தப்பு கிடையாது. மீனுக்கு தீனி போடுங்க, பொரியா கடலையோ உங்களால் முடிஞ்சது. மொச்சக்கொட்டையில் மொச்சக்கொட்டை இருக்குல்ல, அதை தூளாக பவுட்ரு பண்ணி அதில் வெல்லம் போட்டு இனிப்பு சர்க்கரையோ வெல்லமோ உருண்டை மாதிரி பிடிச்சி சின்ன சின்னதாக இந்த களி உருண்டை மாவு உருண்டை செய்வாங்க இல்லையா, நடக்கலை பருப்பி அந்த மாதிரி உருண்டையாக செஞ்சு மொச்சக்கொட்டையில் இது பண்ணி இனிப்பு சேர்த்து போட்டால் இன்னும் நல்லது. ஆ அதுதான்.
மிதுன லக்னத்துக்கு பன்னெண்டுல சுக்கிரன் ஐயா, அது எப்படி இருக்கும்?
சரிங்க. பன்னெண்டுலேயே சுக்கிரன் இருக்கும்போது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மகாலட்சுமி கோயிலுக்கு பாத யாத்திரையாக போகணும், நடந்து போகணும், செருப்பு போடாமல் போகணும். கோயிலுக்கு, லட்சுமி கோயிலுக்கு, பெண் தெய்வங்களுக்கு வந்து குலதெய்வம் இருக்கா, குலதெய்வம் உங்களுக்கு இருக்கா, அந்த கோயிலுக்கு பாத யாத்திரையாக செருப்பு போடாமல் நடந்து போனால் உங்களுக்கு வேண்டுதல் பலிக்கும். செருப்பு போடக்கூடாது. ரொம்ப தூரமாக இருந்தால் பஸ்ஸில் ஏறி போயிடுங்க.
பணப்பற்றாக்குறை இருக்குங்க, பணப்பற்றாக்குறை இருக்கு.
ஆ ஆமாங்க, பாக்கியமே உங்களுக்கு அதிர்ஷ்டமே கிடைக்காது. அதிர்ஷ்டம் வந்து விரயமாயிடும். ஏன்னா சுக்கிரன் வந்து மறைஞ்சு போயிட்டார். மறைஞ்சதுனாலே வந்து அந்த பலன் வந்து உங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்காது.
இருந்தாலும் அஞ்சு கூடையவன்ற அந்த பலன் கிடைக்குமா ஐயா?
அதுதான் ஐந்து கோடி விரயமாயிறார் இல்லையா?
ஆ, அதான் இருக்கிற இடத்துல.
ஆ ஐந்து கூடியவன் விரயமாகிறாரு. தன் வீட்டுக்கு எட்டாம் வீடு, ஐந்துக்கு எட்டாம் எட்டில் பன்னெண்டாம் வீடு, அதில் விரயமாயிடுறாரு, மறைஞ்சிடுறாரு. பணங்கிறது குதிரை கொம்பு, அப்படி தான் நடக்கும். முதல் குழந்தை இருந்தால் அவர்களுக்கும் உங்களுக்கும் சரி வராது. அந்த மாதிரி முதல் குழந்தையினால் ஆதாயம் இருக்காது. அதாவது மிதுன லக்கணத்திற்கு பன்னெண்டில் சுக்கிரன் இருந்தால். இதற்கு பரிகாரம்னா கோயில் நடந்து போகணும். ஆமாம், இல்லைன்னா சாமிக்கு கொலுசு வாங்கி கொடுக்கணும்.
ஓ சரி.
பெண் தெய்வத்துக்கு மகாலட்சுமி கொலுசு வாங்கி நீங்கள் ஆமாம், அது வந்து குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த வெள்ளியிலேயே கொலுசு வாங்கி பண்ணுங்க. பட்டாடை சாத்தணும், பாவாடை, பட்டு பாவாடை ஏதோ ஒரு அர்ச்சனை பண்ணும்போதோ அந்த நெய்வேத்தியம் பண்ணும்போதோ பூஜை பண்ணி அதை கொடுங்க. தானமாக கொடுத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு கொடுக்கணும். பார்த்து செய்யுங்க, வெள்ளிக்கிழமை செய்யுங்க, வெள்ளிக்கிழமை செய்யுங்க, நல்லாயிருக்கும். ம் ஆ லக்னத்தில் சுக்கிரன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா விரயங்கள், பெண்களால் விரயம் ஏற்படும். ஒன்று. வெளிநாட்டு சம்பந்தமான தொடர்புகள் ஏதாவது நீங்கள் லிங்க் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வருமானம் கிடைக்கும். வெளிநாட்டு உங்கள் நண்பர்கள் மூலியாகவோ இல்லை அக்கா அத்தை இந்த மாதிரி யாரோ இருக்கா இருந்தாலும் சரி நல்லது, இல்லாட்டினாலும் சரி அவங்க மூலியமாக அந்த தொடர்பு நட்பு வச்சுக்கிட்டு வெளிநாட்டு தொடர்பு மூலியமாக தொழில் அமைய அமையுமான்னு ஐடியா பண்ணிக்கணும். அந்த லிங்க் இருந்தால் வச்சுக்கிட்டு அதன் மூலியமாக தொழில் செஞ்சிங்கன்னா வருமானம் கிடைக்கும். ஆமாம், அந்த மாதிரி செய்யணும். ம்
இல்லைங்க, ஐம்பத்தஞ்சு தானே.
சரி,
இல்லைங்க, தீபா.
ஆ இப்படியாக சுக்கிரனை வைத்து பலனை அனைவரும் கூறி வாழ்விலே எல்லா ஜோதிடர்களும் இன்புற்று நல்ல வருமானத்தை ஈட்டி இந்த ஜோதிட கலையை வளர்க்க வேண்டும் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறிக்கொண்டு ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி எட்டு, தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு பதிமூன்று ஐம்பத்தி ஒன்று சைபர் எட்டு. நன்றி, வணக்கம்.